ஹalleluya. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 7வது அதிகாரம், ஏசாயா 7வது அதிகாரத்தின் 14வது வசனத்தை வாசிக்க கேட்கலாம். ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு
ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார்.
ஒரு அடையாளத்தை கொடுப்பார். தேவன் அடையாளத்தினாலே வசனத்தை உறுதிப்படுத்துகிறவர். ஆண்டவர் அடையாளத்தை கொடுக்கிறார் என்றால் அதற்கு முன்பாக வார்த்தையை கொடுத்து விட்டார், அதற்கு பின்பாக அதை நிறைவேற்றப் போகிறார் என்ற அர்த்தம். தேவன் ஒரு அடையாளத்தை காண்பிக்கும் போது அதற்கு முன்னும் அதற்கு பின்னும் பார்க்க வேண்டும். அதற்கு முன்னே என்ன நடந்திருக்கிறது? தேவன் ஒரு அடையாளத்தை கொடுக்கிறார் என்றால் அதற்கு முன்னே என்ன நடந்திருக்கிறது? சத்தமா சொல்லுங்க. புயல்ல கோந்து இருக்கிறதா? வார்த்தையை கொடுத்திருக்கிறார். அதுக்கு பின்னே வார்த்தைக்கு அடுத்து அடையாளத்துக்கு அடுத்து நிறைவேற போகுது. வாய செய்து சத்தம் வரல, சைலண்ட் மோட்ல போட்டிருக்கிறீங்க. ஆமென். சில பாக்குறாங்க, நாங்க ஏதாவது சொல்லுவோம், நீங்க அது இல்லைன்னு சொல்லுவீங்க, எதுக்கு பிரச்சனை? நாங்க எங்க பாட்டு கேட்டுட்டு இருக்கிறோம், வேணா ரெண்டு ஆமேன் இடையில சொல்றோம். அடையாளத்தினாலே வசனத்தை கர்த்தர் உறுதிப்படுத்துகிறவர். ஆண்டவர் அடையாளம் எதற்கு கொடுக்கிறார் என்றால் நாம் நம்புவதற்கு, நாம் உறுதியாய் இருப்பதற்கு. இந்த அடையாளம் என்பது 11 சொல்லப்பட்டிருக்கிறது. நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் ஒரு அடையாளத்தை வேண்டிக்கொள், வேண்டிக்கொள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை ஆழத்தில் இருந்தாகிலும் உன்னதத்தில் இருந்தாகிலும் உண்டாக கேட்டுக்கொள், வேண்டிக்கொள், கேட்டுக்கொள். யார்கிட்ட சொல்றாருன்னா, யாரிடத்தில் வார்த்தை வெளிப்பட்டதோ அவர்களிடத்துல நீ வேண்டிக்கொள், அதை கேட்டுக்கொள். உன் வேண்டுதல்ல அது எங்கிருந்து வரணும் அப்படின்னு கேளு. இந்த நாளிலே நாம் இதை ஒரு மாசமா நிறைய இந்த வசனத்தை வைத்து கேட்டு வருகிறோம். இன்னைக்கும் ஒரு முக்கியமான காரியத்தை இதிலிருந்து பேசும்படி கடந்த நாளிலே ஆவியானவர் இடைப்பட்டார். அதை உங்கள் மத்தியிலே நான் சொல்ல விரும்புகிறேன். அதாவது வார்த்தை உடைய ஒரு தேவ பிள்ளை ஆண்டவர் இங்க ஆழத்தில் இருந்தாவது அல்லது உன்னதத்தில் இருந்தாவது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இங்க ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது. ஆண்டவர் எங்க வேணாலும் எப்படி வேணாலும் அடையாளத்தை காட்ட முடியும். சாஸ்திரிகளுக்கு அடையாளம் மேலே காண்பிக்கப்பட்டது, மெய்ப்பர்களுக்கு அடையாளம் பூமியிலே காண்பிக்கப்பட்டது. சாஸ்திரிகளுக்கு காண்பிக்கப்பட்டது நட்சத்திரம், மெய்ப்பர்களுக்கு காண்பிக்கப்பட்டது துணி. பிள்ளையை துணியிலே சுற்றி துணி.
அதாவது ஒரு துணியின் குவாலிட்டி அறிய யாருமே ராக்கெட் விட மாட்டாங்க. ஆனா நட்சத்திரத்தை அறிவதற்கு எவ்வளவு ஆராய்ச்சி நடக்குது. அப்ப இந்த நட்சத்திரமும் அடையாளமாய் காண்பிக்கப்படுகிறது. ஒரு குழந்தைய துணியில சுத்துறதுக்கு ஒரு 50 ரூபா, துணியும் அடையாளமாய் காண்பிக்கப்படுகிறது. அதனால நாங்க நட்சத்திரத்தை பார்த்தாதான் நாங்க நம்புவோம் அப்படின்னு இல்ல. அது வானத்தில் இருந்தாவது ஆழத்தில் இருந்தாவது. நல்ல கவனமா கேட்கணும். என்னுடைய விருப்பம், என்னுடைய ஜெபம், என்னுடைய ஆசை எல்லாம் இங்க வர்றவங்க மட்டும் இல்ல, ஆண்டவரே இவ்வளவு பேர் இந்த லைவை பார்க்கணும் அப்படி இல்லை, யார் யார் பார்க்கணும் நீங்க சித்தம் வச்சிருக்கிறீங்களோ அவங்க பார்க்கணும். இது சொல்லப்படுகிற வார்த்தை அவங்க காதுல விழணும். அப்படி ஒருத்தங்க காதுல விழுந்துட்டுனா அதை அவங்க கண்கள் பார்க்கணும். ஆண்டவரே, ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். எனவேதான் நீங்க அந்த வசனத்தை நீங்க நம்பணும், எடுக்கணும், அதை பிடிக்கணும், அதை சொல்லணும், அதை சுதந்திரிக்கணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதை வந்தோம், கொஞ்ச நேரம் அங்க கூட்டத்துல போய் இருந்தா நமக்கு கொஞ்சம் ஆறுதல் கிடைக்கும். அப்படி ஆறுதல் கிடைக்கும், அதெல்லாம் தருவார். ஆனா சுதந்திரிக்கிறவர்களாய் மாறணும். இந்த மாதம் கர்த்தர், இந்த வருடம் கர்த்தர் தந்த வார்த்தை, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். ஆமென். அதாவது அதற்கு ஏற்றார் போல ஒரு வார்த்தையை தான் ஆண்டவர் அடுத்த வருடத்துக்கு தந்து கொண்டிருக்கிறார். எனவே இது முடியல, கர்த்தர் செய்ய வேண்டியதை இன்னும் கொஞ்சம் விட்டா சொல்லிடுவேன், ஆனா சொல்ல மாட்டேன். ஹல்லேலூயா. இன்னும் 2-3 கன்ஃபர்மேஷனுக்காக இதே போலதான் போன நவம்பர்லயும் இதே வார்த்தை கடைசி வாரத்துல சொல்லப்பட்டது. அதே போல இந்த கடைசி வாரத்துல ஆண்டவர் டச் பண்ண வச்சுட்டார். 2-3 கன்ஃபர்மேஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். கர்த்தர் அதான் சொன்னேன்ல, அதனாலதான் திரும்ப திரும்ப 2 மாசமா சொல்லிட்டு இருக்கிறேன். நவம்பர் தான் முடியுது, 2024 தான் முடிய போகுது. உன் வாழ்க்கையில கர்த்தருடைய செயல் முடியவில்லை. நல்ல கையை தட்டி ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப அடையாளம் காணும் போது நம்ம நம்பணும், நம்ம ஜெபம் பண்ணணும், நம்ம உறுதியா இருக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல. சாமுவேலினிடத்தில் வந்த சவுலினிடம் சாமுவேல் சொன்ன ஒரு வார்த்தை உண்டு. 1 சாமுவேலின் புஸ்தகம் 10வது அதிகாரம் அதனுடைய 7வது வசனத்திலே சாமுவேல் சவுலை பார்த்து இப்படி சொல்லுகிறான்,
இந்த அடையாளங்கள் உனக்கு
இந்த அடையாளங்கள் உனக்கு நேரிடும் போது சமயத்துக்கு ஏற்றபடி நீ செய்.
உனக்கு அடையாளங்கள் நேரிடும் போது அந்தந்த டைமுக்கு என்ன செய்யணுமோ அதை நீ செய், தேவன் உன்னோட இருக்கிறார். கைகளை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க. அப்ப ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது, அடையாளம் காண்பிக்கப்படுவது கர்த்தர் சொன்னதை செய்வார் என்று மட்டுமல்ல, கர்த்தர் நம்மோடே கூட. ஆமென். அடையாளம் காண்பிக்கும் போது கர்த்தர் சொன்னதை நிச்சயம் செய், அப்படி மட்டும் இல்லை. அதாவது இங்க எத்தனை பேர் இதை கொண்டாடுறீங்கன்னு தெரியல. ஏன்னா ஊழியத்தின் பாதையில 8 வருஷம் வெறுமையா தான் இருந்தேன். காத்திருக்க வைத்தார். அந்த காத்திருக்க வைத்த நாட்கள்ல என்னுடைய பலனும் என்னுடைய கொண்டாட்டமும் என்னுடைய டைம் பாஸ் என்ன தெரியுமா? அவருடைய லவ்வை பாடுறது. ஏன்னா நான் ரொம்ப ரொம்ப ஐஸ்வர்யவானா ஃபீல் பண்ணேன். எதுலன்னா அவர் என் கூட இருந்தது. நான் சர்ச்சில் தான் படுத்திருப்பேன். ஒரு பில்லோவையும் ஒரு பெட்ஷீட்டையும் கொண்டு வந்து பழைய சர்ச் இதே மாதிரி பாய் இருக்கும், பாயில தான் படுத்திருப்பேன். அப்படி படுத்திருந்து தூக்கம் வராத வரை அப்படி இருந்து ஏதாவது பாடிட்டு, அப்போல்லாம் நானும் ஆண்டவர் மட்டும் சர்ச்சுக்குள்ள இருக்கிறது மாதிரி. அதன் பிறகு கர்த்தர் சொன்ன தீங்கு நாளில் உன்னை கூடாரத்தில் மறைத்து கண்மேல மேல ஒளி நிறுத்துவேனார், நிறுத்திட்டாரு. எல்லாரும் பார்க்கும்படி, எல்லாரும் பார்க்கும்படி இதெல்லாம் நடக்குது. ஒரு புறம் சொன்னதெல்லாம் நிறைவேறி கொண்டிருக்கிறது. நான் சொன்னது நிறைவேறும் போது எனக்குள்ளே இருக்கிற சந்தோஷத்தை விட நான் எதுல ரொம்ப என்ஜாய் பண்ணேன், என்ன பண்ண என்ஜாய் பண்ண வச்சார் அப்படின்னா அவர் என் கூட இருக்கிறதுல. நீங்க இந்த லைனை இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கிடையாது, சும்மா சின்னது. நீங்க இத அதாவது கர்த்தர் உன் கூட இருக்கிறார் அப்படி சொல்லும் போது, கர்த்தர் உனக்கு இன்னும் 20 நாள்ல இது செய்வார்னு சொல்லும் போது நமக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கு. நம்ம அப்படித்தானே கேட்க விரும்புறோம், அப்படித்தானே கேட்க விரும்புறோம். இன்னும் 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 எண்ணி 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 2 மாசத்துல எண்ணலைனாலும் 2 மாசம் போகும். நீங்க எண்ணுனாதான் 2 மாசம். அப்படி கேட்கும்போது நமக்கெல்லாம் அப்படி இந்த கூஸ் பம்ப் மூமெண்டா அப்படி சந்தோஷம், அப்படியே செய்வாராக. ஆனா அதை தாண்டி கர்த்தர் உன் கூட இருக்கிறார்ப்பா. ஹல்லேலூயா. எல்லா நெருக்கத்திலும் என்னை வீழாமல் காக்கும். ஆமென். எல்லாம் சமம் ரத்தனமம் ரோலத்தனரா. ஆமென். ஆயிரம் ஆயிரம் அனுதினம் இல்ல, கொஞ்சம் ரைட்.
என்னை சுத்தி
இரக்கமும் அன்பும் கொண்டீரே, நல்ல எபினேசராய் என்னை நடத்தி வந்தீரே, நன்றி சொல்ல. ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தர் கூட இருக்கிறார். நீ சமயத்துக்கு ஏற்றபடி. அப்போ அடையாளம் காண்பிக்கப்படும் போது நம்முடைய செயல்கள் ரொம்ப முக்கியமா இருக்கிறது, ரொம்ப முக்கியமா இருக்கிறது. வானத்தின் நட்சத்திரத்தை அடையாளமாய் கண்டவர்கள் அதை கண்டு செயல்படாமல் இருந்திருந்தால் அவர்கள் கிறிஸ்துவை கண்டடைய முடியாது. தூதனுடைய சத்தத்தை கேட்டு அடையாளமாய், அதாவது உனக்கு அங்கதான் அடையாளமே இருக்கு அப்படி சொல்லிட்டு மேய்ப்பர்கள் அதை கேட்டு அங்கேயே உட்கார்ந்திருந்தா அந்த சத்தம் கேட்பதனால் அவர்களுக்கு ஒரு பிரயோஜனம் இருந்திருக்காது. சமயத்துக்கு ஏற்றபடி இப்படி ஒரு அடையாளத்தை காண்பிக்கிறாரா, நான் என்ன செய்யணும்? இது எதற்கான சைன்?